ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP gaming Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பைக் ரேஸ், அதாவது கேங்ஸ்டார். எனக்கு இந்தியன் கேம் சொல்ல வாயில் வர முடியாது, அதாவது நம்ம கேங்ஸ்டார் தான் இது. இந்தியன் பைக் ரேஸ் சொல்கிறதோட. ஸோ இந்த கேங்ஸ்டாரில் நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது சிலிண்டரு மெயின் ஹைவே ரோடை, இந்த மெயின் ரோடை மறைச்சி ஏகப்பட்ட சிலிண்டரை உள்ளே இறக்கி நம்ம அதை வெடிக்க வைக்க போகிறோம். அதாவது அது வெடிக்கிறது எப்படி இருக்குது, ரொம்ப வெடித்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? எல்லாத்தையும் இறக்கும் கொஞ்சம் தள்ளி இருந்து கொடுவோம். கேஸ் மேலே உழுது, இல்லை நிறைய எடுக்கணும். பத்தாது, நிறையா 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 மேலே இவ்வளோ வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. இந்த வண்டியெலாம் மறைச்சிட வேண்டியதுதான். வண்டிலாம் இன்னையோட காலி, வண்டிலாம் முடிஞ்சு இன்னையோட. வேய் கொஞ்சம் பெரிய இதெல்லாம் முடியுது. வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இன்னும் ஒன்றும் காணும். டேய் 0 0 0 0 0, அது மேலே உழுது. 0 0 0 0 0 0 0, மேலே விழுந்துரும், மேலே விழுந்துரும், மேலே விழுந்துரும். 0 0 0 0 0 0 0 0, மேலே விழுந்துரும், மேலே விழுந்துரும். ரோட ஓரளவுக்கு இந்த கேஸ் பத்தாது, ஏகப்பட்ட கேஸு. ஸோ ஒரு அன்லிமிட்டட் அதாவது கேஸ் 100 1000 அடித்தா வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஐயோ 0 0 வருது. டே அழிங்கடா. ஆமாம், 0 0 போட்டு அடித்து பார்த்தா எப்படி இருக்கும்? அதுக்கு ஒன்றும் முடியாதோ. 0 0 0 0, ஐயோ 00 விழுது. 0 மேலே விழுந்துட்டா. டே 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 டே, எந்திரா எந்திரா. இதே ஓவராக வந்துச்சுன்னா நம்மளுக்கு இதே நம்மளுக்கு சாவாயிரும். இந்த கேஸ் பத்தாது, இன்னும் கேஸ் எடுப்போம். 0 0 0 0, உழுது உழுது, மறுபடியும் உழுதுங்க. டேய் இதுக்கு மேலே விழுந்துச்சுன்னா நம்ம இப்போ செத்து போயிடக்கூடாத. ரோடை மறைச்சாச்சு ஓரளவுக்கு. இப்போ இங்கேருந்து கேஸ் இது பத்தாது, இது கம்மியாக கிடக்கு கேஸ். எனக்கு இது பத்தாது, பத்தலை, இன்னும் பத்தலடா, பத்தலை. பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வந்துடு, பின்னாடி வந்துடு.
வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லோரம் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இது வந்து கேங்ஸ்டார் கேம் ஆச்சுங்க. ஏன்னா கேங்ஸ்டார் தாங்க இது, சும்மா அதை இந்தியன் கேம்னு சொல்லிட்டு ஒரு போட்டு வச்சுருக்காங்க. ஐயா 00 விழுந்துட்டு அப்பப்போ 00 00 00வாக தான் விழுந்துக்கிட்டு இருக்கு. என்னத்த சொல்லனே தெரில, 00வாக விழுது. டேய் ஒரு அளவு வேண்டாமாடா உங்களுக்கு, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? டேய் 00 00 போடாதங்கடா. சரி கேஸ் கேஸ் விட்றா, கேஸ் விட்றா. டேய் என்னடா பண்ணுறீங்களே? டேய் KGMP விடுங்க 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 இருங்க, செத்து போடா. முடிஞ்சி. எவ்வளோ கேஸ் விழுதுட்டு இன்னும் தெருவு ஃபுல்லாக கேஸ் ஆக்கிடுவோமா? தெருவு ஃபுல்லாக கேஸ் ஆக்கிடுவோம். கொஞ்சம் பின்னாடி போயிடுவோம். தெருவு ஃபுல்லாக கேஸ், தெருவு ஃபுல்லாக கேஸு, ரோடு ஃபுல்லாக கேஸ் ஆக்குனா தான் நல்லாயிருக்கும். டேய் ஓகே போட்டாச்சு கேஸு கேஸு. ஏய் எவ்வளோடா? ஐயோ எத்தனை ஜீரோ, எத்தனை எத்தனை கேஸ், எத்தனை கேஸு போதுமா? எவ்வளோ கேஸ் இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 1000 கேஸ் கிட்ட வந்திருக்குமா? 1000க்கு மேலேயே தான் வந்திருக்கும், சொல்ல முடியாது, கம்மியாக தான் வந்திருக்கும். ஒரு லைனில் எத்தனை கேஸ் வருது எண்ணி பார்ப்போம். இருங்க. ஐயோ 00 00 வருது. போடுறா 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 போடுறா. மேலே விழுந்துறாங்க, மறுபடியும் விழுந்துட்டு. ஆ மேலே விழுது. வருது. எத்தனை கேஸ் வருது? 2 2 4 5 5 5 கேஸ் வருதா? சரி இப்போ நம்ம அடிக்கப்போமா? கொஞ்சம் தள்ளி போய்க்கிடுவோம். ஏன்னா இதில் ஏகப்பட்ட கேஸ் வந்திருக்கும் பார்த்துக்கிடுங்க. நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து தான் இருக்கும். ரோடெல்லாம் மறைச்சாச்சு. ஓகே இப்போ ஒன்றே ஒன்று சுட்டு பார்ப்போமா? ஒன்று ஒன்றா சுட்டு பார்ப்போம். ஒன்று ஃப்ளாஷ் ஆகுது. இது ஒன்று மட்டும் ரியல் கேஸ் அடிக்கிற மாதிரியே வெடிக்குது பாருங்க. எங்கே எவ்வளோ தூரம் வருது? அதே இடத்துல தான் இருக்கா? ஏ பரவாயில்லைங்க. ஏங்க ஒன்று வெடிச்சு எல்லாமே வெடிச்சிட்டுங்க. அட பாவீங்களா. ஏ ஒன்று தான்டா சுட்டேன். வாங்க. ஏங்க எங்கே போகிறீங்க? ஏய் இது என்னடா வானவில் மாதிரி வெடிக்குது. டேய் அங்கே பாருங்க, அங்கே வெடிக்குது, இங்கே போய் அதிருதுங்க. இங்கே பாருங்க, பக்கத்தில் வந்துடக்கூடாது, தள்ளி போடா. அடே அடே நம்ம கிட்ட வருதுடா. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன வெடிக்குது? நான் ஒரே இதை நான் மொத்தமாக வச்சு வெடிக்கலான்னு பார்த்தேன், அந்த லாஞ்சரை விடலான்னு பார்த்தேன். சரி இந்த ஒன்று விட்டா எப்படி வருதுன்னு பார்த்தேன். ஒன்றே ஒன்று தான் மிஸ் ஆகி கிடக்கு. ஆனால் ஒன்று இருங்க, பரவாயில்லைங்க, எல்லாமே போயிட்டு தள்ளி போடா. எல்லாமே முடிஞ்சா ஒரு கேஸ் மட்டும் கிடக்குங்க. இந்த ஒரு கேஸுக்கு வேண்டாம், இது போடுவோமா? கரெக்டாக சுடுவோம். கேஸ் எங்கே இருக்குது? இதை சுடுவோமா? ஏன்னா கன்று அவ்வளோ வேஸ்ட்டு போலுக்கு. கரெக்டாக விழுந்துட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், see you, tata.